சுவாமி நித்யானந்தா அவர்கள் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நேத்து நைட்ல இருந்து ஒரு தகவல் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. இந்த தகவல் ஃபர்ஸ்ட் எப்படி மக்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவரோட நித்யானந்தா அவர்களோட சிஸ்டர் சிஸ்டரோட மகன் சுந்தரேஸ்வரன் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு வீடியோல நித்யானந்தா அவர்கள் வந்து உடல்நிலை சரியில்லாம கிடையாது, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து இறந்துட்டாரு, அதாவது உயிர் தியாகம் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உயிர் தியாகம்னா என்ன அப்படின்னா, தர்மத்தை காக்குறதுக்காக அவர் வந்து உயிர் தியாகம் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. சோ அதுல இருந்து மக்கள் எல்லாருமே பரபரப்பா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்ல நாங்க அதை நம்பவே மாட்டோம், அவரை வந்து ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சு அவர் வந்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இறந்துட்டான்னு சொல்லுவாங்க, இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் டேய் நான் உயிரோட வந்துட்டேன்டா, I am back அப்படின்ற மாதிரி அவரே ஒரு வீடியோ போடுவாரு அப்படின்ற மாதிரியும் சில பேர் வந்து சொல்றாங்க. சோ உண்மையாவே நித்யானந்தா அவர்கள் யாரு, அவரோட ஹிஸ்டரி ஃபர்ஸ்ட் அப்படியே லைட்டா பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த நித்யானந்தா அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து ஃபர்ஸ்ட் மக்களுக்கு எப்படி தெரிய ஆரம்பிச்சாரு அப்படின்னா, திருவண்ணாமலையை சேர்ந்த நித்யானந்தா இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஆன்மீக வார இதழ் வந்து எழுதியிருக்காரு. சோ இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் கிட்ட இந்த ஆன்மீக வார இதழை படிக்க படிக்க நித்யானந்தா அப்படின்றவரு மக்கள் கிட்ட தெரிய வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பேஸ் இவர் வந்து ரெண்டு லாங்குவேஜ்ல பேசுவார், உங்களுக்கே நல்லாவே தெரியும், வீடியோலாம் நீங்களே நிறைய பார்த்திருப்பீங்க, ட்ரோல் பண்ண வீடியோ கூட நிறைய பார்த்திருப்பீங்க. தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இவர் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா பேசுவாரு. இவர் பேச்ச கேட்கறதுக்கே, அதாவது நீங்க ஒரு முஸ்லீமா இருக்கலாம், நீங்க ஒரு கிறிஸ்டியனா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு கூட இவரோட ஸ்பீச் வந்து பிடிக்கிற அளவுக்கு மக்களை வந்து கவரக்கூடிய அளவுல இவர் வந்து பேசுவாரு. அந்த அளவுக்கு வீடியோஸும் நீங்க வெளியே வந்து நிறைய பார்த்திருக்கலாம். முக்கியமா அவரோட வீடியோ வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனலான வீடியோவா இருக்கும். சோ இப்படி போய்கிட்டு இருந்த இவரோட வாழ்க்கை இப்படிதான் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்திருக்காரு. சோ இதுக்கப்புறம் ஒரு நடிகையோட இவர் வந்து க்ளோஸா இருந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியே வந்து லீக் ஆகி அது எல்லா நியூஸ் சேனல்ஸ்லுமே, நீங்க வந்து அப்ப சின்ன பிள்ளைகளா இருந்தப்ப, இன்க்ளூடிங் நானும் சின்ன பிள்ளையா தான் இருந்தேன், அப்ப வந்து எல்லா நியூஸ் சேனல்லையுமே அதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு, லைவ்ல போயிட்டு இருந்துச்சு. சோ இந்த அளவுக்கு ஒரு நடிகையோட இவர் வந்து தப்பா இருந்திருக்காரு, இவர் வந்து சுவாமியே கிடையாது, இவர் வந்து சும்மா ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு, ஆபாச சாமி அப்படிங்கிற மாதிரி நிறைய நியூஸ் சேனல் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து மக்கள் கிட்ட இன்னும் நிறைய ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சாரு. சோ அப்ப வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அவரை அவரை தானே நியாயப்படுத்திக்கிறதுக்காக, நான் வந்து வேற ஒரு தியானத்துல இருந்தேன், நான் வந்து அவங்களோட வேற மாதிரி தப்பான ஒண்ணும் கிடையாது, நான் வந்து ஆண்மையற்றவன் அப்படின்ற மாதிரி அவரே வந்து வீடியோல சொன்ன மாதிரி ஒரு சில லீக்லாம் வந்துச்சு. அது என்ன அப்படின்றது சரியா தெரியல. சோ இப்படி அந்த நடிகையோட விஷயத்துல சிக்கி அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய அவரோட அந்த ஆன்மீகம் ரிலேட்டடான அவர் வந்து அந்த ஆசிரமங்கள் வந்து கர்நாடகால இருந்து நிறைய இடங்கள்ல வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாரு, உருவாக்க ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி ஆசிரமங்கள்ல பெண்களை வந்து அவர் வந்து தப்பா வழி நடத்துறாரு, பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்து இன்னும் மக்கள் கிட்ட அதிகமா ரீச் ஆக ஆரம்பிச்சாரு. சோ இந்த மாதிரி நல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும் போதே கர்நாடகா போலீஸ் வந்து ஒரு நேரத்துல வந்து பெங்களூர் போலீஸ் வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்ல வெளியே ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தவரோட அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தலைமறைவு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ரொம்ப நாளாவே அவர் ரொம்ப நாளால ரொம்ப வருஷ கணக்கா அவரை பத்தி அவரை பத்தி எந்த ஒரு பேச்சுமே கிடையாது. நித்யானந்தா அவர்களை மக்கள் வந்து மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தலைவன் வந்து கம்பேக் கொடுக்குறாப்ல. கைலாசா அப்படின்ற ஒரு நாட்டை வந்து எனக்கு நானே உருவாக்கிக்கிட்டேன், அங்கே யாரு வேணாலும் குடியுரிமை சிட்டிசன்ஷிப் பெற்று வந்து உள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. அந்த கைலாசா நாட்டுக்கு போறதுக்குன்னே தனியா பாஸ்போர்ட் எடுக்கணும், தனியா அந்த நாட்டுக்குன்னு தனியா சிறப்பா ஒரு கொடி, அந்த நாட்டுக்குன்னு தனியா பணம், எல்லாத்தையுமே உருவாக்கி எல்லாத்தையுமே வெளியிட்டாரு. யார் வேணாலும் கைலாசாவுக்கு வரலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த கைலாசாவை நோக்கி படையெடுத்து போற மக்கள் ஏராளமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் நித்யானந்தா தலைமறைவா இருந்தார், இப்ப நாங்க நித்யானந்தாவை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அந்த கைலாசாவை வந்து கண்டுபிடிக்க முடியல, ஃபோன் பண்ண முடியல. அந்த அளவுக்கு கவர்மெண்ட் வந்து குழம்பி போயிட்டாங்க. அதாவது இதை வந்து இன்னும் சில பேர் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இங்க இருந்து கிட்டத்தட்ட நிலா வந்து நாலு லட்சம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. அங்க நிலாவுக்கு ஆப்போசிட் சைட்ல, நம்ம இப்ப நிலாவோட இந்த சைடு தான் பார்த்திருக்கோம், அதோட ஆப்போசிட் சைட்ல எந்த நாடுமே இதுவரை போனதில்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா தான் சந்திராயன் அனுப்பி ஆப்போசிட் சைடு போயிட்டு அதுல வந்து தண்ணி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. இங்க இருந்து நாலு லட்சம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற சந்திராயன்ல போய் சந்திராயன் அனுப்பி அதுல இருந்து தண்ணி இருக்கு, வாட்டர் சோர்ஸ் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்ச நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த சின்ன உலகத்துக்குள்ள உள்ள நித்யானந்தாவை கண்டுபிடிக்க முடியல. சோ இது கவர்மெண்டோட சப்போர்ட்ல தான் நடக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்ப ஃபைனலா என்ன பார்த்தோம், தனக்குன்னு ஒரு நாடு, சிட்டிசன்ஷிப், நீ யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அனுப்புனாரு. சோ அதுக்கப்புறம் கைலாசாவுக்கு போய் நிறைய பேர் போட்டோ போட்டாங்க, வீடியோஸ் போட்டாங்க. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வந்து கைலாசா வந்து வெளியே தெரிய வந்துச்சு. ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. கைலாசாவுக்குள்ள போயிட்டு நிறைய வீடியோ அவரே வந்து வெளியிட்டாரு. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இப்ப என்னாச்சு அப்படின்னா, பொலிவியால ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு காடு, அமேசான் காட்டையே இவர் வந்து தன்னோட கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாரு. அங்கே உள்ள காட்டுவாசிகள், ட்ரைபல்ஸ், அவங்களோட இடத்த ஃபுல்லா இவர் வந்து நான் உங்களுக்கு மருத்துவ உதவி தரேன், கல்வி தர்றேன் அப்படின்ற மாதிரி ஏதேதோ விஷயங்களை சொல்லி அவங்கள்ட்ட இருந்து இவர் வந்து அந்த இடத்த ஃபுல்லா ரெக்கவர் பண்ணிட்டாரு. அதாவது கிட்டத்தட்ட சென்னை மாதிரி ஒன்பது மடங்கு பெரிய ஒரு ஏரியாவையே அவர் வந்து கவர் பண்ணி எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி இப்ப ரீசெண்டா டூ டேஸ் முன்னாடி தான் ஒரு நியூஸை கேள்விப்பட்டோம். அப்படி தெரியாதவங்க என்னோட இன்னொரு சேனல்ல அந்த வீடியோ டீட்டெயிலா இருக்கு, அதுல போய் பாருங்க. இப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப டூ டேஸ் ஆஃப்டர் வந்து நித்யானந்தா அவரை தர்மத்தை காக்குறதுக்காக தன்னை தானே உயிர் தியாகம் செஞ்சுட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து இப்ப வெளியே வந்து வெளியே வந்திருக்கு.
சோ இதுவும் பொய் தான். ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, டயாலிசிஸ் அவரோட உடம்புல வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து கோமா நிலைமைக்கு போயிட்டாரு, அவரால எந்திரிக்க முடியாது, பேச முடியாது. அதனால நித்யானந்தா அவர்கள் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள்ல நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரே வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாரு. அப்பவே செம்ம ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னடா இறந்துட்டான்னு சொன்னாங்க, ரெண்டு நாள்ல புதுசா திரும்ப அவரே வந்து வீடியோல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி மக்களுக்கு வந்து ஷாக் கொடுத்தாரு. அது மாதிரி இப்ப வந்து என்ன சொல்றாங்க, இப்ப இறந்துட்டேன்னு சொல்றாங்க, இன்னும் டூ டேஸ் அப்புறம் அவரோட சும்மா சொத்தை ஃபுல்லா அபகரிக்கிறதுக்காக இது பண்ற ஒரு நாடகம், அதாவது கவர்மெண்ட் வந்து அவரை தேடக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னும் டூ டேஸ்ல திரும்ப வந்து நான் உயிரோட வந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி திரும்ப வந்து கம்பேக் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில பேர் சொல்றாங்க. சில பேர் உண்மையாவே இது நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு அதிர்ச்சியில என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அபிஷியல் அவரே வந்து ஒரு வீடியோ வந்து அவர் வந்து உண்மையாவே இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அவரோட சீடர்கள் வந்து வீடியோ எடுத்து வெளியே வந்து ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, அப்பதான் நாங்க நம்புவோம் அப்படின்ற மாதிரி வேற நித்யானந்தா அவர்களை பத்தி சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே அவரு இருப்பாரா இருக்க மாட்டாரா? இல்ல அவங்க டீம் வந்து வெளியே ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டூ டேஸ் முன்னாடி தான் பொலிவியா நாடு வந்து அவர் வந்து அவரோட நியூஸ் வந்து பொலிவியால செம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, இவ்வளவு பெரிய ஒரு நிலத்தை வந்து அவர் வந்து அபகரிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் எப்படி ஒரு டூ டேஸ்ல அவரோட உயிர் போயிருக்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு. சோ என்ன நடக்கும்? திரும்ப நித்யானந்தா அவர்கள் வந்து டேய் நான் திரும்ப வந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி கம்பேக் கொடுப்பாரா? இல்ல உண்மையாவே அவர் வந்து அவரோட உயிரை வந்து தர்மத்தை காக்குறதுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருப்பாரா அப்படின்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்கறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, see you.